ஏய் சுடர்மணி, எங்கடி உங்கள் அம்மா?
அம்மா வேலைக்கு போயிருக்காங்க அக்கா, அம்மாவும் அப்பாவும்.
நீ என்ன செய்கிற? காய்கறி அரியிறியா?
ஆமாம்.
இன்னைக்கு என்ன குழம்பு?
சாம்பாருக்கா. சாம்பார் போட்டு முள்ளங்கி, கொத்தரங்காய், கத்திரிக்காய் போட்டு சாம்பார் போட்டு கருவாடு இருக்கு, அதை பொரிச்சிக்கலான்ட்டு இருக்கேன்.
ஆ, பரவாயில்லையே. கத்திரிக்காய், கொத்தரங்காய், முள்ளங்கி போட்டு சாம்பார் போட்டு கருவாடு பொரிச்சா சூப்பராக தாண்டி இருக்கும்.
சாம்பார் போட்டோன்னா உங்களுக்கு கொஞ்சம் எடுத்துட்டு வந்து தட்டாக்கா, வேணுமா?
அதெல்லாம் வேணாடி, அதெல்லாம் வேணாம். நான் கருவாட்டு குழம்பு வச்சுருக்கேன். முருங்காய் போட்டு மொச்சக்கொட்டை போட்டு கருவாட்டு குழம்பு வச்சுருக்கேன்.
ஓ, அப்படியாக்கா. வேலைலாம் முடிச்சிட்டிங்களா?
முடிச்சிட்டேன், வேலை முடிச்சிட்டேன். பீலில் தண்ணி வரல என்கிட்ட பீலில். உங்ககிட்ட பீலில் தண்ணி அடித்து ஒரு குடம் தண்ணி எடுத்துட்டு போகலாமான்ட்டு கேட்டு போகலான்ட்டு வந்தேன்.
அதுக்கு என்னப்பா, தண்ணி அடித்து எடுத்துட்டு போங்கக்கா, எடுத்துட்டு போங்க.
அடுப்பில் என்ன சோறா கொதிக்குது?
ஆமாக்கா.
சரி சரி, நான் போய் குடம் எடுத்துகிட்டு வரேன். ஒரு குடம் தண்ணி பிடிச்சிட்டு போகிறேன்.
போய் எடுத்துட்டு வாங்கக்கா.
சுடர்மணி, உங்ககிட்ட பைப்பில் நல்லா தண்ணி வருதடி, குடம் குடமாக ஊற்றுது.
ஆமாம், கையில் நல்லா தண்ணி வரும். குடம் எடுத்துட்டு வரேன்ட்டீங்க.
இந்த குடம் தூக்க முடியல, இந்த வாளியில் தண்ணி கொண்டு போய் குடத்துல ஊற்றிடுவேன்.
சரி சரிங்க அக்கா.
ஒரு வாளி தண்ணி வர தூக்க முடியல பாரு.
ஏக்கா, குடம் எடுத்துட்டு வந்து மொண்டாதான் சரியாக வரும். நீங்கள் வாளியில் தண்ணி மொட்டோன்னா எப்படி சரியாக வரும்?
சரி சரி, நான் போய் வேலையை பார்க்குறேன். அப்பா, இந்த தண்ணியை வர தூக்க முடியல உங்களால்.
சுடர்மணி, காய்கறி அரிக்கிறியாடி? என்ன செய்கிற?
வாங்கக்கா, காய்கறி தான் அரிஞ்சிட்டு இருக்கேன்.
உங்கள் அம்மா எங்கே?
வேலைக்கு போயிருக்காங்கக்கா.
செண்பகம் வந்து என்ன தண்ணி மொண்டு போகிறாள?
ஆமாக்கா, அவங்க வீட்டில் பீலில் தண்ணி வரலையாம், அதுக்குன்னு மட்டும் போகிறாங்க.
ம், அப்படியா? தண்ணி வரலையாம்மா? எவ்வளோ தண்ணி மொண்டுக்கிட்டு கிடப்பா?
ஏதோ ஒரு குடம் ரெண்டு குடம் மொண்டுருவாங்க பேருக்கு. அதே தூக்கம் இல்லைங்கிறாங்க அவங்க.
ஏண்டி, வாழை மரத்தில் வாழை தார் விட்டு பழுத்து போயிருக்கு மரத்துலையே. இதை அறுத்தா என்ன?
ஆமாக்கா, இன்னைக்கு தான் பழுத்து இருக்கு. அப்பா வேலையை விட்டு வந்தோன்னே தான் இருக்க சொல்லணும்.
என்ன பழம் அது? ரசாலியா, மந்தமா, பூவமா?
ரசாலி வாழைப்பழம் தான்க்கா.
ரசாலி வாழைப்பழம் மாடி மரத்துலேயே பழுத்து போயிருக்கு. சூப்பராக இருக்கும், நல்லா இனிப்பாக இருக்கண்டி.
ஆமாக்கா, வாழைத்தாறு அறுத்தோன்னா கொஞ்ச நேரம் எடுத்து வந்து தரேன்க்கா உங்களுக்கு.
அம்மாட்ட சொல்லி நான் கேட்டேன்னு சொல்லி வாங்கிட்டு வா, வாங்கிட்டு வந்து கொடு. நல்லா இருக்கும், மரத்துலேயே பழுத்த பழம் சூப்பராக இருக்கும்.
சரி சரிக்கா.
காக்கெல்லாம் அரியுது, கொத்தரங்காய், கத்திரிக்காய், முள்ளங்கி. என்ன கறி இன்னைக்கு? என்ன குழம்பு?
சாம்பாருக்கா. சாம்பார் போட்டு கருவாடு பொரிக்கிறேன். அடுப்பில் சோறு இருக்கு.
நீங்கள் சூப்பர் கறின்னு சொல்லு.
சாம்பார் வந்து உங்களுக்கு சூப்பர் கறியாக்கா?
ஆமாடி, சாம்பாருக்கு கருவாடு பொரிச்சா சூப்பராக இருக்கண்டி.
உங்ககிட்ட என்ன கறி?
நான் ஒன்றும் செய்யலடி, மீனும் இல்லை ஒன்றும் இல்லை. அதனால் ரசம் வச்சு வாழைக்காய் பொரியல் பண்ணி உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணியிருக்கேன். அதான்.
சாம்பார் கொண்டு வந்து தட்டமாக்கா?
வேணாம் வேணாம். அவங்க அம்மா வந்தால் ஒரு செய்தி சொல்லலான்னு கேட்க வந்தேன்.
என்ன செய்திக்கா? என்கிட்ட சொல்ல மாட்டீங்களா?
எல்லாம் நல்ல செய்தி தான், அம்மா வந்தோடனே சொல்கிறேன். நான் போயிட்டு வரட்டா?
இந்த அக்கா நான் அம்மாட்ட செய்தி பேசணுங்கிறாங்க. என்ன செய்தியாக இருக்கும்? ஏதோ செய்தியாக இருக்கும், அதையா நம்ம கண்டுவானே. சீக்கிரம் வேலையை பார்த்து முடிப்போம். அம்மா வரக்கிட்டே வேலை முடிச்சிடணும். சோறுகள்லாம் ஆக்கி வேலை முடிஞ்சிருச்சு. உள்ளாரையாச்சும் உட்காந்து எடுத்து படுக்கலாம், உட்காரலாம். எல்லாம் இந்த வாழைத்தாறு மேலே வர கண்ணு வச்சுட்டு போகுது. இப்போ படுத்து கிடக்கிற சமயம் பார்த்து யாராச்சும் வாழைத்தாறு அறுத்துட்டு போயிட்டா என்ன செய்யுது? அம்மா வர வந்து சத்தம் போடுவாங்க. இங்கே உட்காந்துருப்போம் வாசல்லையே. அப்பா அம்மா வந்துடுச்சு வேலைக்கு போயிட்டு.
ஏம்மா வாசல்லே உட்காந்துருக்க? உள்ளே உட்காந்தானா?
இல்லைப்பா, சும்மா தான் உட்காந்துருக்கேன்.
ஏ சுடரு, உள்ளே போய் உட்காந்தானா? வீட்டு உள்ளாரையே அப்படி வாசல்லே உட்காந்துருக்குற? வேலை முடிச்சிருச்சுல?
அப்பா, நீங்கள் வேலை பார்த்துட்டு இப்போ வந்திருப்பீங்க. சாப்பிட்டுட்டு சாயங்காலமாக இந்த வாழைத்தாறு வெட்டிடுங்க அப்பா.
ஏம்மா?
இந்த வாழைத்தாறு மேலேயே எல்லாருக்கும் கண்ணாக இருக்குது. காமாட்சி அக்கா, லலிதா அக்கா எல்லாம் வந்தாங்க. இந்த வாழைத்தாரை வெட்டலையா, மரத்துலேயே பழுத்துருக்கு, மரத்துலேயே பழுத்துருக்குன்னு சொல்கிறாங்கம்மா எல்லாம்.
வந்து எல்லாம் கண்ணு வச்சுட்டு போயிட்டாள்வலா, மரத்துலேயே பழுத்திருக்கு பழுத்திருக்குண்டு. அதுக்கு தான் நீ வாசல்லே உட்காந்துருக்கியா?
ஆமாம்மா, உள்ளார போனால் யாராச்சும் வெட்டிட்டு போயிடுதோல என்னமோ சொல்லிட்டு தான் உள்ளார வர உட்காராம வெளியே உட்காந்துருக்கம்மா வேலையை முடிச்சுட்டு.
நீ செஞ்சது கரெக்டான வேலை, நல்ல வேலை. உள்ளார போயிருந்த வரை அவளை வெட்டிட்டு போயிருப்பாளுவா. அவ ஒரு தாரு, இவ ஒரு தாரு, லலிதா ஒரு தாரு, காமாட்சி ஒரு தாரை வெட்டிட்டு போயிருப்பாளுவ. ஏண்டி வீட்டு உள்ளார உள்ளதை எப்படி வெட்டாங்க? என்னாடி பேச்சு பேசுற? உங்களுக்கு தெரியாதுங்க, அவளெல்லாம் சரியான ஆளுவா. எங்கே என்ன ஜாமான் இருக்குது, எங்கே வெளியே இருக்குது, ஆள் இல்லாமல் இருக்குன்னு திட்டுற வருவா. திட்டி திட்டி திங்கிற வருவா தான் வருவா. இந்த தாரை வெட்டிட்டு போயிடுவாளுவா. அதுக்காக தான் என் பொண்ணு வெளியே உட்காந்துருக்கா. மொதல் கத்தி எடுத்துகிட்டு வந்து, அருவா வச்சு கத்தி வச்சு எடுத்துகிட்டு வந்து தாரை வெட்டுங்க, வெட்டி வீட்டுக்கு எடுத்துட்டு வாங்க பழத்தை. சரி சரி வெட்டுறேன், கத்தாத. ஆளுக்கு ரெண்டு பழம் கொடு, வெட்டின இருப்பாரு. எதுக்கு அவ்வளோக்கா கொடுக்கணும், எதுக்கு கொடுக்கணும்?
அம்மா நான் வர தரேன்னு சொல்லிட்டேம்மா, எடுத்து வந்து தரேன்ட்டு.
எடுத்து வந்து தரேன்னு சொல்லிட்டியா? அதானே. அப்போ அவன் பொண்ணு தான் ஒரே மனசாச்சு ரெண்டு பேருக்கும். இறங்குற மனசு, எல்லாருக்கும் கொடுத்து பழகுற நீங்கள் தானே. அதுக்குன்னு தரேன்னு சொல்லிட்ட பிறகு.
ஏம்மா கொடுக்காம எல்லாரும் பழுத்திருக்கு பழுத்திருக்கு சூப்பராக இருக்கும் சூப்பராக இருக்கும்னு சொல்லுவோம்மா. அதோட கொடுக்காம சாப்பிட்டா வர நம்மளுக்கு கண்ணு வைக்குங்க அம்மா எல்லாம்.
கண்ணு வைக்கங்க கண்ணு, இதை ஒன்று சொல்லுங்க. ஆமாடி, எல்லாரும் கேட்டிருக்கும் போது கண்ணு தான் வைக்கங்க. ஆளுக்கு என்னென்ன ஒரு ஒரு தாரா கொடுக்க போகிற, ஆளுக்கு ஒரு 4 பழம் 5 பழம் கூட. சரி சரி, கொடுக்குறது அப்புறம் இருக்கட்டும், நீங்கள் மொதல் வெட்டுங்க தாரேன். நான் கடையில் கொண்டு கொடுத்தாலும் ஏதாவது பணம் கிடைக்குன்னு பார்த்தா அவ அப்பா மவளும் பொண்ணும் சேர்ந்துக்கிட்டு அதோக்கு தரேன் இதோக்கு தரேன்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ எல்லாருக்கும் பங்கு போட்டு கொடுத்தா எப்படி கடையில் கொடுக்க முடியும்? ஓ, அந்த ஐடியாவில் தான் சொல்றியா? ஏன்டி இப்படி இருக்கிற? இதெல்லாம் என்னடி கடையில் கொடுத்து என்னடி ஆக போகுது? நம்ம வீட்டில் தான் சாப்பிட மாட்டோம். ஆளுக்கு 2 பழம் சாப்பிட்டா சரியாக போச்சு. அது ரெண்டு ரெண்டு அதோட வாழைப்பழத்தை கொடுத்து விட்டு, அது ரெண்டு வீட்டுக்கு தானே கொடுக்க போகிறேன். ஆளுக்கு ஒரு 3 3 பழம் கொடு, கொடுத்து விட்டு நம்ம வீட்டில் சாப்பிட்டு போவோம். பணம் கிணக்கினா கிணலாம் சொல்லாதடி, அப்புறம் அப்புறம் பார்த்துக்கலாம். அதானே உங்கள் பொண்ணு ஏற்கனவே சொல்லிட்டாளே, எடுத்து வந்து தரேன்ட்டு. யாருங்கன்னா மனசுக்காரி.
அம்மா கேட்கும் போது என்னம்மா செய்யுது, நீ என்னம்மா இப்படி பேசுகிற?
சரி சரி, உள்ளே போய் அருவா எடுத்துட்டு வாமா. இதை வெட்டிட்டு தான் வேலை, உள்ளே கொண்டு வைக்கணும்.
நான் போய் எடுத்துகிட்டு வரேம்மா.
ரெண்டு தாரத்தை விட்டுருக்கா, இல்லை யாராச்சும் பிச்சுட்டு போயிட்டாள்வா? எடுத்துட்டு போனாலும் அடுத்து போய் பாடுவா. ஏன்டி உனக்கு அறிவு இருக்கா, அறிவு இருக்கான்னு கேட்குறேன். பிள்ளை இங்கே வாசலே உட்காந்துருக்கா, இந்த மட்டும் வாசலே உட்காந்து சோறாக்கியிருக்கா, வேலை பார்த்துருக்கா, எப்படி வெட்டுவாங்க?
அப்பா இந்தாங்க பாருவா. இங்கே கொண்டாம்மா, நான் போய் வெட்டிட்டு வரேன். நல்லா பழுத்துடுச்சு. சுடர், இதை வாங்கம்மா, இன்னொரு மரத்தில் வெட்டிட்டு வரேன்.
இங்கே கொண்டாங்கப்பா.
சரி, வெட்டியாச்சு, எடுத்துட்டு போய் உள்ளே வைங்க. ஏ சுடர், உள்ளே வை.
சரிப்பா, நீங்களும் எடுத்துட்டு வாங்க. அம்மா, காமாட்சி அக்கா வந்து உன்கிட்ட ஒரு செய்தி இருக்குன்னு சொல்லிட்டு வந்துச்சும்மா. என்ன செய்தி சொல்லுங்கன்ற, உன்கிட்ட சொல்லல, உங்கள் அம்மாவிட்ட சொல்கிறேன்ட்டு போயிடுச்சு.
என்ன செய்தி வச்சிருப்ப? அவளை மாப்பிள்ளை இருந்தால் நல்ல மாப்பிள்ளை பார்க்க சொன்னேன் உனக்கு. உனக்கு தான் வர்ற பொண்ணு பார்க்க வர ஜனங்கள்லாம் எல்லா குரலையும் கேட்டுவிட்டு போதுவோ. உன் குரல் தான் ஆம்பளை குரல் மாதிரி இருக்குது. எல்லாரும் பொண்ணை பேச சொல்லு பேச சொல்லுன்னு சொல்லி பேச சொல்லிட்டு குரலை பார்த்தோன்னா ஓடிடுறாளுவோ. எந்த மாப்பிள்ளை தான் வரப்போறான்னு தெரியல. உனக்கு வயசாகிட்டே இருக்குது. குரல் அப்படி இருந்தால் என்னடி என்னடி செய்கிறது? குரல் இப்படி இருந்து பிள்ளை குரல் வந்துடுச்சு, என்ன செய்ய முடியும்? நானும் எத்தனையோ மாப்பிள்ளை பார்த்துட்டேன். மாப்பிள்ளை பார்த்து நல்லா நிச்சயம் பண்ணுற அளவுக்கு வருதுவோ. இவளை பேச சொல்லி பார்த்து விட்டு குரல் ஆம்பளை குரல் மாதிரி இருக்குன்ட்டு வானாண்டு போயிடுறாளுவோ. இன்னும் எத்தனை மாப்பிள்ளை தான் பார்க்குறதுன்னு தெரியல.
எனக்கு நீ மாப்பிள்ளலாம் பார்க்க வேணாம்மா, நான் கல்யாணம் பண்ணிக்காம இப்படியே இருந்துடுறேன்.
ஏம்மா அப்படிலாம் சொல்லாதம்மா.